Southern Media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கரூர் சம்பவம் பார்த்திங்கன்னா தமிழக அளவில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து அந்த ச பிரச்சனையை பற்றி எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொன்னாங்க. ஆனால் விஜய் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஹைகோர்ட்டில் கூட அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி மனுவை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் இப்போ அந்த மனுவை சிபிஐ கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்த அந்த மனுவை வந்து சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்கு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த மனு மேலே கண்டிப்பாக விசாரணை நடக்கும். அது விசாரணை நடந்துச்சுன்னா அதுக்கு முகாந்திரம் இருந்தால் கண்டிப்பாக சிபிஐ விசாரணை வந்து இந்த கரூர் சம்பவத்தை கொடுப்ப கொடுப்பாங்கன்னு சொல்லலாம், நினைக்கலாம். ஏன்னா இப்போ சிபிஐ விசாரணை வந்து எந்த அளவுக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு வந்து ஏதாவது ஏதாவது அந்த கூட்டத்தில் வந்து வேறு ஏதாவது யாராவது ஒரு சூழ்ச்சி செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தால் தான் அதுக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உகந்ததாக இருக்கும். ஆனால் அது இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கு ஒரு சிபிஐ ஒரு விசாரணை வந்து தேவையில்லாது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லாத்துக்குமே தெரியும் இது வந்து எந்த க யாரும் வந்து அதை சூழ்ச்சி செஞ்சாங்களா அப்படின்னு. ஆனால் ஏன்னா இது வந்து கூட்ட நெரிசலில் நடந்த சம்பவம் தான் இது. ஏன்னா இது வந்து கரூரில் மட்டும் நடக்கலை. விஜய் நடத்திய அந்த மூணு பரப்புரை நடத்திய மூணு இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு பாதிப்பு இருந்திருக்கு. அப்படிங்கும்போது கா இதுக்கு சிபிஐ விசாரணை கொடுப்பாங்களா என்பது ரெண்டாவது விஷயம். ஆனால் இது வந்து தவெகவுக்கு ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்களோட நோக்கம் வந்து இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை, திமுக தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ சிபிஐ விசாரணை கிடைச்சது வந்து அவங்களுக்கு மேலும் ஒரு சாதகமான அம்சமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அப்போ சி சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துட்டாலே அப்போ வேறு ஏதோ காரணத்தினால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, மற்றவங்களால் இந்த இறப்பு வந்து கரூரில் நடந்த துயர சம்பவம், இதுக்கு வந்து தவெக மட்டும் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் மனசில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அவங்க சிபிஐ விசாரணைக்கு வந்து தவெக தரப்புலேருந்து கேட்டிருக்காங்க. அதாவது சிபிஐ விசாரணை வந்து இன்னும் எந்த அளவுக்கு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி அதை விசாரிச்சுட்டு தான் கண்டிப்பாக இப்போதைக்கு மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் மனுவை வந்து ஏற்று அந்த ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கொண்டதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ மனு கொடுத்துருக்காங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்கும்போது அந்த மனுவை பற்றி கண்டிப்பாக விசாரணை நடக்கும். அதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கணும். கண்டிப்பாக இது ஒரு தவெகவுக்கு ஒரு பெரிய மாற்றம் தான் சொல்லலாம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து இது வரைக்கும் அதை பற்றி எதுவுமே கருத்து சொல்லலை. அதாவது இது வரைக்கும் மற்றவங்கள பற்றியோ எதை பற்றியோ கருத்து சொல்லலை. ஆனால் அவர் தவெக தவெக முழுக்க முழுக்க அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து கருத்து சொல்லலை. அதுக்கு பட அதாவது நடந்த பிரச்சனைக்கு வந்து அவர் வருத்தம் தான் தெரிவிச்சிருக்காரு. அதாவது எப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு நானே மனவேதனையில் இருக்கேன், அந்த குடும்பங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிதி உதவி கொடுக்கேன், இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி மனவேதனையில் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பிரச்சனை யாரால் வந்ததுன்னு இது வரைக்கும் வந்து அவர் சொல்லலை. ஏன்னா திமுக மேலேயும் பழி போடலை. ஏன்னா இப்போ ம மற்ற கட்சிக்காரங்களாம் இப்போ அதிமுக பிஜேபி தான் பார்த்தீங்கன்னா திமுக முழுக்க முழுக்க இது காரணம், போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதுக்கு எதுக்கு இப்போ தாவேக்காவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே தெரிய விஷயம். ஏன்னா இப்போ தவெக வந்து அவங்க கூட்டணிகளை இழுக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா பிஜேபி, தவெக, அதிமுக இந்த மூணு கூட்டணி சேர்ந்தாச்சுன்னா திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இதுக்காண்டி கண்டிப்பாக தவெகவுக்கு வேண்டி தவெகவை தன்னோட கூட்டணி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி மனு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி காரங்களாக தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ இதுலேருந்தே இப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சோகும் இப்போ பிஜேபி வந்து விஜய் பின்னாலே எந்த அளவுக்கு இயக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோகும். ஆனால் க போக போக தான் தெரியும் அவங்க அந்த மனுவை விசாரித்து அது என்ன முடிவு எடுக்காங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் அது எல்லா இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிக்காரங்களுமே அவ்வளோவா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சிபிஐ விசாரணை கொடுக்க போகிறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த இதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுறீங்க? சிபிஐ விசாரணை கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்லை கொடுக்கலைன்னா நல்லா இருக்குமா? இதுக்கு எந்த முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.